புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய தொண்ணூத்தி ஓராவது மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை.
Part of P D Y H R C, I would like to thank uh, the P D Y H R C team for having given me this opportunity. Gap இருக்கு. M S M E க்கு uh, debt, I mean, uh, uh, investment capital generate பண்ண முடியல. Okay, so they see
புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய தொண்ணூத்தி ஓராவது மாதாந்திர கூட்டம் புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள குளோபல் சேஃப்டி ஸ்டடிஸ் மையத்தில் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியின் மேலாண்மை துறையின் விரிவுரையாளர் டாக்டர் திரு வைத்தீஸ்வரன் அவர்கள் HOW WELL DO YOU MANAGE YOUR FINANCES என்ற தலைப்பில் மாணவர்கள் மற்றும் மனிதவள வல்லுநர்களுக்கு விளக்கப்பட்டது. முன்னதாக பிடிஒய் ஹெச்ஆர்சியின் முன்னாள் தலைவர் கண்ணன் வந்திருந்த சிறப்பு விருந்தினர் டாக்டர் வைத்தீஸ்வரன் அவர்களுக்கு சால்வை மற்றும் நினைவு கேடயம் வழங்கி சிறப்பித்தார். இக்கூட்டத்தில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் இன்ஜினியர் காலேஜ் எம்ஐடி கல்லூரியின் ஏராளமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவின் இறுதியில் சிறப்பு விருந்தினர் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவின் ஏற்பாட்டினை பிடிஒய் ஹெச்ஆர்சியின் தலைவர் திருமதி நிஷா பேகம், துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் ராஜி, துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் இவ்விழாவினை சிறப்பாக நடத்தினர்.
five lakhs per annum will attract twelve point five percent rate of interest. Tax. Okay, right. And the average uh, returns பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு இருக்கு, right? But the cryptocurrency is very risky, right? And the Indian government is not encouraging investing in cryptocurrency, but uh, they will put tax. Gain வந்ததுன்னா tax உண்டு. Then portfolio management services, again it's not quite common because minimum investment will be fifty lakhs. ஐம்பது லட்சம் இருந்தாலும் ஒரு இன்வெஸ்டர் இது பண்ண முடியும். ஃபிஃப்டி லேக்ஸ் ஒரு இன்வெஸ்டர் ஐம்பது லட்சத்துக்கு மேல கோடீஸ்வரர் மட்டும்தான் அதில் பண்ண முடியும். மற்றவங்க யாரும் பண்ண முடியாது. ஒரு ஸ்பெஷல் டீமே இருப்பாங்க. ஸோ போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணுவாங்க. Not only in equities but also various investment investment avenues will be investing the money, right? ஒரு டீமே ஆக்ட் பண்ணுவாங்க. யாருக்காக? அந்த குரோர்பதிக்காக.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்ல ஜாஸ்தி இருந்தது, ஃபைவ் இயர்ஸ்ல கம்மியா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா.
பட் இது ஏன் ரிவர்ஸா இருக்கு?
I'm not uh, but
Because every S is having the two accounts, two accounts. Tier one is the pension scheme, tier two is the not in the pension scheme. You can withdraw before the retirement or after the retirement is the question mark.
You have to pay tax. thirty percent plus cess one percent.
இதெல்லாம் முடிச்சுட்டோம்னா அந்த பக்கம் போகலாம். இதெல்லாம் பெட்டர் அவாய்ட். கவர்மெண்ட் எதுவும் ஸ்டாண்ட்ல இல்லை, கவர்மெண்ட் ரெகுலேஷன் இல்லை. ஓகே, பட் சுப்ரீம் கோர்ட் வந்து அலோவ் பண்றாங்க, அந்த ஒரு இது இருக்கு.
ரிட்டர்ன் ரிட்டர்ன் வர அமௌண்ட் வந்து அப்போ ப்ரைஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிரும்ல சார்? மணியோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிரும்ல? அப்போ நம்ம எவ்வளோ
அதை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Right, good question. That index பேஸ்டாக அது இருக்கும். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணலாம் அந்த விஷயத்தில். இந்த மணி கண்ட்ரோல் டாட் காம் போய் பார்க்கலாம், கிறிஸ்டல் ரேட்டிங் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நம்பர் ஒன் நம்பர் டூ எதுவும் தெரிஞ்சுக்கலாம். அதில் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனோட கேட்கணும். அதுக்கு நம்ம.
What is the purpose of this meeting? I am not asking H R professionals, I am asking students. What is the purpose of attending this? Who said that? Can you raise your hand, please? To gain knowledge.
So yeah, can, can you hear me?
Yes.
Yeah. Uh, so, so yeah.
Closer, closer.
Good evening, everybody. It's my pleasure to talk here. So I'm like, right. So yeah, I'm just uh, regarding the investment. That's very useful for the youngsters to invest. So yeah, and also the persons who have joined.
Sir இருங்க சார். இப்படியே இருங்க. இப்படியே இருங்க. மேடம் மேடம் கொஞ்சம் கை எடுங்க. படுங்க சார், நான் எடுக்கிறேன்.
Cheese, cheese.